ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு பிக் பிரேக்கிங்கான அண்ட் ஷாக்கிங்கான அப்டேட் தான். Vijay TV prime time serial, top prime time serial end ஆக போகுது அப்படின்ற விஷயத்தை உறுதி செய்திருக்காரு நம்ம சீரியலோடைய நாயகன். என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2020 ஜூலைல லான்ச் ஆகி இப்போ வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்க பாக்கியலட்சுமி சீரியல் ஈவினிங் ஸ்லாட்ல லான்ச் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு கிடைச்ச வரவேற்புனால 8:30 ஸ்லாட்க்கு வந்து சேஞ்ச் பண்ணாங்க. அப்புறம் இப்போ வரைக்கும் டாப் ஆஃப் the சீரியலாக இருந்துட்டு வராங்க. நிறைய டைம் நம்பர் 1ஆகவும் இருந்திருக்காங்க. இப்போ நம்பர் 2, நம்பர் 3ன்னு சொல்லிட்டு 1300+ எபிசோட் போனாலும் அவ்வளோ ஒரு டிஆர்பியோட மெயின்டைன் ஆகிறது ரொம்ப பெரிய விஷயம். அந்த விஷயத்த பாக்கியலட்சுமி சீரியல் அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிட்டே இருக்காங்க. அண்ட் நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸ் பாக்கியலட்சுமிக்கு இருக்காங்க. இந்த சீரியல்ல நிறைய மேஜர் ரீப்ளேஸ்மெண்ட்ஸ்லாம் நடந்திருக்கு. ஈவன் எழில், செழியன், அமிர்தா, ராதிகான்னு சொல்லிட்டு நிறைய மேஜர் கேரக்டர்ஸ் ரீப்ளேஸ் ஆனாலும் நம்ம மெயின் லீட்ஸான கோபி அண்ட் பாக்யா அவங்களா தான் ஆக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும். அண்ட் இந்த சீரியலோட ஒன் ஆஃப் the main பில்லர்னா கண்டிப்பாக நான் கோபி தான் சொல்லுவேன். Because actor Satish அவர்கள் அந்த ரோலை அவ்வளோ சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. எமோஷன்ஸ், அந்த ஃபேமிலி சென்டிமெண்ட் ஆகட்டும், அந்த வில்லன் மாதிரிலாம் முன்னாடி பண்ணுவாங்க இல்லையா அந்த விஷயம், அப்புறம் வந்து பன்முக கலைஞர்னு சொல்லுவாங்க இல்லையா, காமெடி, அப்புறம் எமோஷன், வில்லனிசம் சொல்லிட்டு எல்லாத்தையுமே இந்த சீரியல்ல அவங்க பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க இன்னைக்கு காலையில பாக்யலட்சுமி செட்ல இருந்து ஒரு பிக்சரை ஷேர் பண்ணி, குட் மார்னிங், காலை வணக்கம், பாக்யலட்சுமி எனும் பப்ளிக் எக்ஸாம் முடியும் நேரம் நெருங்கிவிட்டது. நான் பாஸா ஃபெயிலா என்பது ரசிகர்கள் உங்கள் கையில் இருக்கிறது. மனதிலும் உடலிலும் சோர்வடைந்து விட்டேன். இருப்பினும் முயற்சிகள் தொடரும். ஒரு நல்ல நடிகன் என்ற இலக்கை அடைய இன்னும் என் பயணம் தொடரும். நன்றி, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எஸ், இதுல இருந்து எனக்கு புரிஞ்சது சீரியல் எண்டாக போகுது அப்படின்னா. ஏன்னா பாக்யலட்சுமி ஒரு பப்ளிக் எக்ஸாமா வந்து கனெக்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதோட முடியிற டைம் வந்து நெருங்கிடுச்சு. நான் பாஸ் ஆஃப் ஃபெயிலான்னு நீங்க தான் சொல்லணும். எஸ், 100% இல்லை, 200% நீங்க பாஸ். Because அந்த ஒரு கேரக்டருக்கு அவ்வளோ அழகான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த டவுட்டே வேணாம், நீங்கள் பாஸ் தான். அண்ட் மனதளவுலையோ உடல் அளவுலையோ ரொம்பவே சோர்வடைஞ்சிட்டேன். இருந்தாலும் என் முயற்சிகள் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு நல்ல நடிகை அப்படின்ற ஒரு இலக்கை நான் அடைய இன்னும் வந்து என்னுடைய பயணம் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கும்னு சொல்லி. எஸ், இவங்க லாட்ஸ் ஆஃப் சீரியல்ஸ் எல்லா சேனல்ஸ்லுமே பண்ணியிருக்காங்க. ஈவன் சன்லே ஆகட்டும், அப்புறம் ஜெயா டிவிலாம் கூட நிறைய சீரியல் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருந்து அமைஞ்ச சீரியல்னா அது பாக்கியலட்சுமி சீரியல் தான். ஈவன் கோபியோடைய வாய்ஸ் ஆர்டிஸ்ட் இருக்காங்களே, அவங்களுக்கு இப்போ ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அவ்வளோ சூப்பராக அவங்களுக்கு வந்து வாய்ஸ் கொடுத்துருப்பாங்க. அவங்க இப்போ வந்து உறுதி செஞ்சிருக்காங்க சீரியல் எண்ட் ஆகிற டைம் வந்துருச்சுன்னு சொல்லி. பட் இந்த ஷெடியூலில் என்ன கிளைமேக்ஸ் ஷூட் இருக்குமா இல்லை நெக்ஸ்ட் ஷெடியூலான்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்சு வித்தின் 1 or 2 மந்த்ஸில் எண்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் இன்னும் சில சோர்சஸ்ட்டை கேட்டு எப்போ எண்ட் ஆகுது அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். யாரெல்லாம் பாக்கியலட்சுமி சீரியலை ரொம்ப மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.